வணக்கம். காப்பியத்திற்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு குட்டியோண்டு புக். அந்த புக்கு பேரு இக்கிகாய். இக்கிகாய் அப்படின்னா ஒரு ஜப்பான் மொழியில இருக்கிற ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தை என்னன்னா, நம்ம தூங்கி காலைல எந்திரிக்கும் போதே நம்ம நினைப்போம், ஓ எந்திரிச்சா இந்த வேலை செய்யலாம் அப்படின்னு ஒரு வேலையை நினைச்சு நம்ம சந்தோஷமா எந்திரிக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் இக்கிகாய். யாரெல்லாம் 100 வயசுக்கு மேல வாழணும்னு ஆசைப்படுறோமோ அவங்க இந்த புக்கை படிக்கணும், இந்த புக்ல இருக்கிறத ஃபாலோ பண்ணணும். வாங்க எல்லாரும் 100 வயசுக்கு மேல நல்லா ஆரோக்கியமா சந்தோஷமான அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ தயாராகும். இக்கிகாய் அப்படின்ற புக்கோட ஆத்தர் வந்து ஹெக்டர் கார்சியா. ஜப்பான்ல ஒகினாவா அப்படின்ற ஒரு ஊருக்கு போயிருக்காங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் 100 வயசுக்கு மேல வாழ்றாங்க. ஹெல்தியா, ஹாப்பியா, ஒரு மீனிங்ஃபுல் லைஃப் 100 வயசுக்கு மேல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன சீக்ரெட் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அங்க கொஞ்ச நாள் தங்கி அவங்களோட பழக்க வழக்கங்களை நோட்ஸ் எடுத்துறாங்க. அதுதான் இந்த புக்கா வெளியிடுறாங்க. இக்கிகாய்ங்கிறது ஒரு 4 பவர்ஃபுல் கேள்வி. நம்மளோட இக்கிகாய் என்னங்கிறத அந்த பதிலை வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். எந்த விஷயத்த நீங்க ரொம்ப விரும்புறீங்க ஃபர்ஸ்ட், ரெண்டாவது எந்த விஷயத்த நீங்க ரொம்ப நல்லா பண்ணுவீங்க, மூணாவது இந்த உலகம் நம்ம கிட்ட இருந்து எந்த விஷயத்தை எதிர்பார்க்குது, எந்த வேலை செஞ்சு நீங்க சம்பாதிக்க முடியும். இந்த 4க்கான ஆன்சருக்கு காமனா ஒரு மையப்பகுதி இருந்ததுன்னா அதுக்கு பேர் தான் இக்கிகாய். நம்ம செய்யற வேலையே ரொம்ப மீனிங்ஃபுல்லா நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செய்யறோம் அப்படின்னா அதுல ஒரு ஸ்ட்ரகிள் வந்தா கூட அதை நம்ம ஹாப்பியா தான் பண்ணுவோம். ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு வாழ்க்கைய வந்து வாழ நம்ம கத்துக்கணும். எந்த விஷயம் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துதோ அதை முதல்ல நல்லா ஆராய்ஞ்சு அதுல இருந்து வெளியில வரணும். அதுக்கு 2 பிரின்சிபல் சொல்றாங்க. அதை பத்தி மத்த மத்த புக்ஸ்ல நல்லா தெளிவா கொடுத்துருக்கனால நான் அதை இங்க பேசல. ஸோ ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வாங்க, இது ஒரு பெரிய டாபிக்ன்றனால நான் இதுல வந்து அதை ஆட் பண்ண விரும்பல. இப்போ ஒகினாவா மக்களோட அர்த்தமுள்ள 100 வயதை கடந்து வாழும் ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட சாப்பாடு முறையா கவனிக்கிறாங்க. எப்படின்னா பிளான்ட் பேஸ்ட் ஃபுட்டு, நிறைய விதமான சாப்பாடை வந்து அவங்க சாப்பிடுறாங்க. அதாவது ஒரு இறைச்சி, ஒரு முட்டை, ஒரு காய்கறி, காய்கறியில பல விதமான காய்கறி, டோஃபு, நிறைய. ஸோ அதுல 8, அதாவது பாதிக்கு பாதி பிளான்ட் பேஸ்டா இருக்கு காய்கறிகள். அவங்க நிறைய பொருட்கள் ஆனா கம்மியா சாப்பிடுறாங்க. 80% நமக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சு அப்படின்னா அந்த சாப்பாடை வந்து அவங்க நிறுத்திடுறாங்க. அதே மாதிரி அவங்க ரொம்ப சோசியலி கனெக்டடா இருக்காங்க. ஸோ அவங்க மனசுல என்னைக்குமே தனிமையான ஃபீலிங் கிடையாது. எப்பவுமே அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேரை சுத்தி வச்சிருக்காங்க. ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்கிறது கிடையாது. அவங்க சின்ன சின்ன ஜென்டிலான மூவ்மெண்ட்ஸ் இருக்க மாதிரி, like yoga, walking, slow walking, slow gardening, இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை வந்து அவங்க செய்யறாங்க. நிறைய நேரம் செய்யறாங்க.
அவங்க வந்து என்னைக்குமே ரிட்டையர் ஆகணுங்கிற ஆசையே கிடையாது. ஏன்னா ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது எப்ப தேவைப்படும் தெரியுமா? நம்ம செய்யற வேலையை நம்ம வெறுக்கும் போது, நம்மளால அந்த வேலையை செய்ய வேணாம்னு தோணும் போது, இல்ல அந்த வேலை நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கும் போது நம்ம ரிட்டையர்மெண்ட்டை ஆசைப்படுவோம். நம்ம செய்யற வேலை நமக்கு பிடிச்சதாகவும் அது ஒரு பர்பஸ் நம்மளோட லைஃப்க்கு கொடுக்குதுங்கும் போது நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆக விரும்ப மாட்டோம். அதே தான் அந்த மக்களும் பண்றாங்க. அவங்க எந்த விஷயத்த செய்யறாங்களோ அத கம்மியா நிறைய நேரத்துக்கு செய்யறாங்க. இதுதான் வந்து பர்பஸ் த்ரூ பேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இந்த இதுல வந்து 10 முக்கியமான லெசன்ஸ். அது என்னன்னா, எப்பவுமே ஆக்டிவா இருக்கணும். நம்ம ரிட்டையர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது. பொறுமையா டேக் it very slow அப்படின்னு சொல்றாங்க. எந்த விஷயத்தையும் பொறுமையா நம்ம பண்றோம். நம்ம சும்மா ரஷ் பண்ணிட்டு அங்க ஓடணும் இங்க ஓடணும், don't rush life அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 80% சாப்பாடு நமக்கு வயிறு ஃபுல்லாகிற வரைக்கும் சாப்பிட்டுட்டு அப்புறம் நிறுத்திடணும். அதுக்கு பேரு ஹரா ஹச்சி. நல்ல ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுத்து அவங்கள நம்மளை சுத்தி வச்சுக்கணும். அதே மாதிரி அடிக்கடி சிரிங்க. ஏதாவது ஒரு சேலஞ்ச் வருதா ஃபர்ஸ்ட் அது ஸ்மைலோட ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்தது ஒரு நேச்சர் இருக்கு இல்லையா, இயற்கையோட ரீகனெக்ட் ஆகுங்க. ஒரு புல் தரையில நடங்க, ஒரு தென்றல் காத்த ரசிச்சு அனுபவிங்க. நன்றி உணர்ச்சி எவ்ரி டே நம்ம எதுக்காக நன்றியா இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்தது லிவ் இன் the moment. இன்னைக்கு இந்த டைம்ல நம்ம என்ன பண்றோமோ அதை 100% பண்ணணும், ஹாப்பியா பண்ணணும். அதான் லிவ் இன் the present அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஃப்ளோ. ஃப்ளோங்கிறத பத்தி கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன். பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு எந்த விஷயம் ஃப்ளோவை கொடுக்குமோ அந்த விஷயத்த நம்மள பண்ண சொல்றாங்க. அந்த விஷயத்த கண்டுபிடிச்சு நம்ம அதை பண்ணும்போது நேரம் காலம் எல்லாம் ஓடிடும். அடுத்தது உங்களோட இக்கிகையை கண்டுபிடிச்சு அதை ஃபாலோ பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியமான 10 விஷயங்கள். இப்போ ஃப்ளோவை பத்தி சொன்னேன் இல்லையா லெசன்ஸ்ல, அந்த ஃப்ளோவை பத்தி பேசுவோம். ஃப்ளோனா என்னன்னா, உங்களுக்கு எப்பயாவது நீங்க ஒரு வேலை செய்றீங்க, ஒரு ஃப்ரெண்டோட பேசுறீங்க, ஏதோ ஒண்ணுல ரொம்ப ஃபோக்கஸ்டா ஒரு விஷயத்த பத்தி நம்ம அதை ஆழமா ஃபோக்கஸ் பண்ணி நம்ம விஷயம் பண்ணும்போது திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட போயிருக்கும். நம்ம வந்து அதை அவ்வளோ என்ஜாய் பண்ணி அப்படி பண்ணியிருப்போம். ஸோ அந்த 4 மணி நேரம் ஆச்சுன்னு கூட நமக்கு தெரிஞ்சிருக்காது. இது எங்கேயாவது நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? அதுக்கு பேர் தான் ஃப்ளோ. எந்த விஷயம் உங்களுக்கு உங்களை சுத்தி என்ன நடக்குது, நேரம் எப்படி போகுதுன்னு தெரியாம அந்த வேலையை செய்ய வச்சுதோ அதுக்கு பேர் தான் ஃப்ளோ. இதான் என்னோட ரொம்ப ஃபேவரட் பார்ட், இந்த ஃப்ளோவை பத்தி தெரிஞ்சுக்கிறது. சில பேருக்கு வந்து இந்த ஃப்ளோ எதுல கிடைக்கும்னா, ட்ரா பண்ணும்போது, இல்ல டான்ஸ் பண்ணும்போது, சில பேருக்கு கோடிங் பண்ணும்போது, ஒரு விஷயத்த சால்வ் பண்றோங்கிற தாட் இருக்கும்போது, சிலருக்கு குக் பண்ணும்போது, சில பேருக்கு வீடை கிளீனா நீட்டா வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு இடத்துல ஃப்ளோ கிடைக்கும். அந்த ஃப்ளோ என்னங்கிறத கண்டுபிடிச்சு அதை நம்ம அடிக்கடி செய்யற மாதிரி நம்ம வாழ்க்கையை மாத்திக்கிட்டோம்னா உண்மையாவே வாழ்க்கை ஒரு வரமா மாறிடும். இக்கிகையை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றேன் இல்லையா, அது அவ்வளோ ஈஸியா இருக்காது. ஸோ அதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கேட்டுக்கணும். என்ன கேட்கணும்னா, நான் எதை நினைச்சு ரொம்ப எக்ஸைட்டடா ஃபீல் பண்றேன், நான் எது பண்ணா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்.
அப்புறம் எந்த விஷயம் செய்யும் போது எனக்கு டைம் கூட ட்ராக் பண்ண முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கு, அந்த ஃப்ளோ பத்தி சொன்னேன் இல்லையா அது. அடுத்தது நான் எப்பவுமே எதை வந்து ரொம்ப விரும்புறேன் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இது எல்லாத்தோட அலைன் ஆகுற மாதிரி ஒரு சின்ன விஷயம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இக்கிகாய்ங்கிறது நம்ம இப்போ செய்யற வேலையா இருக்குமான்னு தெரியாது. ஆனா நம்ம இக்கிகாய்ங்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, அதை வந்து ஒரு வீக்கெண்ட் ஒர்க்காகவோ இல்லைன்னா ஒரு ஈவினிங் ஒர்க்காகவோ இல்லைன்னா ஒரு சைட் ப்ராஜெக்டாவோ இல்லை அதுவே ஒரு ஃபியூச்சர்ல நம்ம அதை ஒரு பாத்தா நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையா மாறிடும். நம்ம மீனிங்ஃபுல்லான லைஃபா இருக்கும். லாங்கான லைஃபை நம்ம வாழ்றதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. திரும்பி சொல்றேன், இக்கிகாய்ங்கிறது ஒரு பெர்ஃபெக்டான லைஃப் ஸ்டைல் கிடையாது. மீனிங்ஃபுல் லைஃப், ஸ்மாலஸ்ட் திங்ஸை என்ஜாய் பண்ணிக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கைய ரொம்ப நாள் வாழ்ற. இப்போ நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், நீங்க காலையில எதை நினைச்சு எந்திரிக்கிறீங்க? இப்போதைக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா எதை நினைச்சு எந்திரிப்பீங்க? உங்க இக்கிகாய் என்ன அப்படிங்கிறத என் கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க எனக்காக. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது ரொம்ப கஷ்டமா ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியணும், அவங்க சந்தோஷமான பொறுமையான அமைதியான வாழ்க்கையை வாழணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you. நம்ம இன்னும் ஒரு அர்த்தமுள்ள புக்ல மீட் பண்ணுவோம்.